ராஜா தம்பியாச்சவன் என்ன அவன் இப்படி குடிச்சிட்டு இப்படி படுத்திருக்கான்? பத்து பேர் வர இடம் போகிற இடம்.
அட வெங்கடேஷ் அண்ணே, அண்ணே சொல்லுங்கண்ணே.
ராஜா, உன் தம்பி என்னப்பா பார்க்கில் குடிச்சிட்டு போதையில் பத்துனுக்குறான்ப்பா.
அண்ணே அண்ணே நேத்திலேருந்து அவனை தான் தேடிட்டு இருக்கேண்ணே. ஒரு பெரிய சினிமா கம்பெனிலேருந்து ஒரு பெரிய டைரக்டர்கிட்ட ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கண்ணே. இந்த ஆடிஷன் மட்டும் அவன் பண்ணான்னா பெரிய சக்ஸஸ் ஆகிடும்ண்ணே.
அசிங்கமாக இருக்கு, வந்து கூட்டு போப்பா.
அண்ணே அவனை கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கண்ணே. அங்கேயே இருங்கண்ணே, நான் வந்துடுறேண்ணே, அது வந்துடுறேண்ணே.
சரிப்பா, நான் வேணா அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுறேன், வந்து கூட்டு போப்பா. இவன் இப்படி குடிச்சிட்டு படுத்திருக்கான்.
அண்ணே ரொம்ப நன்றிண்ணே, உன்னை பார்த்துக்கிட்டதுக்கு
வாங்க வாங்க பாருங்க எப்படி குடிச்சிட்டு படுத்திருக்கான். அதுக்கு தாங்க உங்களுக்கு ஃபோன் பண்ணது.
ரொம்ப நன்றிண்ணே, ரொம்ப நன்றிண்ணே. டேய் தம்பி எழுந்திருப்பா, எலிராஜ் எழுந்திருப்பா, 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 போலாம்பா, டைம் ஆச்சுப்பா.
நீ எதுக்கு இங்கே வந்த?
சரி வா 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 போலாம், வா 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 போலாம் வா.
நீ ஏன் இப்படி பண்ணுற? நீ தான் கல்யாணம் பண்ணிக்க வாழ்க்கையை தொலைச்சிட்ட, ஏன் வாழ்க்கையை கெடுக்க பார்க்குறியா?
சரி வா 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 வீட்டுக்கு போகலாம் வா.
நான் போய் அலையிறேன், ஃபோட்டோ கொடுக்குறேன், ஆடிஷன் பண்ணுறேன், யார் யா என்னை கூப்பிட்றாங்க?
கண்டிப்பாப்பா, பெரிய கம்பெனிப்பா அவங்க.
நான் நடிகனாலும் இவர் வருத்தப்படுறாரு.
இந்த ஆடிஷன் மட்டும் பண்ணு,
எந்த டைரக்டர் எனக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க? நான் நல்லா நடிக்கிறேன்னு சொல்லி யாராவது எனக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்களா?
பெரிய கம்பெனிப்பா அவங்க.
எவ்வளோ காலமாக சினிமா சினிமான்னு உன் வாழ்க்கையும் தொலைச்சிட்ருக்க, என் வாழ்க்கையும் தொலைச்சிட்ருக்க.
உனக்காக தான்ப்பா கல்யாணமே பண்ணிக்காம சிவனே கதின்னு இருக்கேன்.
ம் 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 நீ ஏன் என் காலில் விழுற?
வாப்பா, இந்த ஒரு சான்ஸுப்பா, வாப்பா. ஆடிஷன் ஒரு பெரிய டைரக்டர் எடுக்கிறாருப்பா, வாப்பா. உன் காலில் விழுந்து கெஞ்சிரம்பா.
போயா, நான் தான் என் காலில் விழணும்.
வாப்பா வாப்பா போலாம்பா வா.
அகண்ட விகண்ட யுகண்ட துகண்ட அகண்ட விகண்ட யுகண்ட துகண்ட அகண்ட விகண்ட யுகண்ட துகண்ட அகண்ட விகண்ட யுகண்ட துகண்ட. வாழ்வில் ஏதோ சலனம், இது பாதை மாறும் பயணம். கரணம் தப்பா மரணம், இதில் மீண்டும் உண்டோ ஜனனம். தாண்டவம் சிவ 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 தாண்டவம், தாண்டவம் சிவ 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 தாண்டவம், அகோர தாண்டவம் ஆனந்த தாண்டவம், ருத்ர தாண்டவம் சித்திர தாண்டவம். சுழலும் சுழலும் நெருப்பாய் சுழலும், பழகும் பழகும் மிருகம் பழகும், பெருகும் பெருகும் உஷ்ணம் பெருகும் சிவமே தாண்டவம்.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
ஐயா ரொம்ப நன்றிங்க ஐயா.
நல்லா இருப்பா, நல்லா இருப்பா.
அண்ணா நன்றிண்ணே, ரொம்ப நன்றி.
நல்லா இருப்பா, நல்லா இருப்பா. ரொம்ப நன்றிங்க ஐயா.
நான் எதிர்பார்த்த விட உன் தம்பி சூப்பராக நடிக்கிறான்ப்பா.
நன்றிங்க ஐயா.
என் படத்தில் அவன் தான் ஹீரோ.
உங்களோட ஆசீர்வாதம் எங்களுக்கு எப்பவும் வேணும் ஐயா. ஆ நன்றிப்பா. தம்பி ஷார்ட் ரெடி, வாப்பா போகலாம்.
அண்ணே ஏண்ணே நீங்கள் இதெல்லாம் செய்கிறீங்க?
பரவாயில்ல பரவாயில்ல, வாப்பா.
ஏண்ணே சொன்னால் கேட்க மாட்டேன் நீ. வாண்ணே.
திரும்பும் திசையோ குழம்பும் மனதோ, இரும்பின் உரமோ கலையாதவமோ, உறுதியின் முகமோ யானையின் மதமோ, எட்டாம் ஸ்வரமோ கிடைக்காவரமோ, பகையை முடித்து ரத்தம் தெளித்து குலுங்கும் லோகமோ, தணிந்ததில்லை துணிந்த பிள்ளை வெறித்த வேகமோ, வாழ்வும் இல்லை சாவும் இல்லை இரண்டும் மோதுமே, எதற்கு தூரம் எதுவும் பாரம் இல்லை பாவமே. சூரனை வதம் செய்தும் அடங்கலையோ, வாழ்வின் விதி என்ன விடங்கலையோ.
பூமியை தோண்ட தோண்ட தான் தண்ணி கிடைக்கும். அதே போல தான் சாமியை வேண்ட வேண்ட வரம் கிடைக்கும். முயற்சி பண்ண பண்ண தான் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
Smoking causes cancer. Smoking kills. புகைப்பழக்கம் புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரை கொல்லும். Don't drink and drive. மது அருந்துவிட்டு வாகனம் ஓட்டாதீர்கள். மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு. Wear helmet, drive safely. தலைக்கவசம் உயிர் கவசம். எனவே தலைக்கவசம் அணிவீர்.